அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, ரமதானில் 30 நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் 15வது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான நினைவூட்டல் பார்வையை கட்டுப்படுத்துதல். அன்பானவர்களே, ரமதான் மாதம் அப்படிங்கிறது வெறுமன உணவு கட்டுப்படுத்தல், தாகத்தை கட்டுப்படுத்தல், இச்சையை கட்டுப்படுத்தல் மட்டும் கிடையாது. நம்மளுடைய பார்வையையும் கட்டுப்படுத்த வேண்டும். நம்மளுடைய பார்வை ஹராமான பார்வையாக இருந்துவிடக்கூடாது. நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் ஹராமை நாம் கேட்கக்கூடாது. நம்மளுடைய நாவை கொண்டு நாம் ஹராமான விஷயங்களை பேசிவிடக்கூடாது என்பதையும் ரமதான் நமக்கு டிமாண்ட் பண்ணுது. ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்ற நிலையில் இதையெல்லாம் நாம் செய்தே ஆக வேண்டும். பார்வையை நாம் கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். இது மிக முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல்லில் முஃமினீன யகுப்பு மின் அப்சாரிஹிம். பார்வையை முஃமினான ஆண்களிடமும் முஃமினான பெண்களிடமும் தாழ்த்த சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு அந்நிய பெண்ணை நாம் பார்க்கும் பொழுது, மீண்டும் பார்க்கும் பொழுது, ஒரு முறை பார்க்கிறோம், சாதாரணமான பார்வை அது. மீண்டும் நம்மளுடைய கண்கள் அந்நிய பெண் பக்கம் போச்சுன்னு சொன்னால் அது ஷைத்தானுடைய அம்பு என்று சொன்னார்கள். அப்போ ஷைத்தான் எரியக்கூடிய அம்பாக அது மாறுகின்றது. நம்மளுடைய உள்ளத்தை அது காயப்படுத்துகின்றது, மோசப்படுத்துகின்றது, அசிங்கப்படுத்துகின்றது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நம்மளுடைய உள்ளத்தை பாழாக்கக்கூடிய மோசமான பார்வை அப்படிங்கிறது மிக மிக கெட்டது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலிருந்து நிறைய எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஜினா அப்படிங்கக்கூடிய விபச்சாரம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? அந்நிய பெண்களை பார்க்கக்கூடிய மிக மோசமான பார்வையிலிருந்து தான் ஜினா என்கின்ற விபச்சாரம் என்கின்ற மிகப்பெரிய குற்றம் நடக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கக்கூடிய பாவம் நடக்கின்றது. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வலா தக்ரபு ஜினா, நீங்கள் ஜினா பக்கமே போகாதீங்க. அப்போ ஜினாக்கு இழுத்து செல்லக்கூடிய மோசமான பார்வையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு தடை செய்கின்றான். ஆகவே ரமதான் மாதத்தில் நாம் இந்த பார்வையை கட்டுப்படுத்துதல் என்கின்ற ஒரு விஷயத்தை பழக வேண்டும். ரமதான் மாதத்திலையும் நான் வந்துட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு, ரமதான் மாதத்திலையும் நான் திரைப்படங்களை பார்த்துட்டு அசிங்கமான விஷயங்களை பார்த்து கொண்டு இருந்தோம் என்றால் ரமதான் மாதத்துக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை நாம் கொடுக்கவில்லை. ரமதான் மாதத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை நாங்கள் அனுபவிக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கட்டுப்படவில்லை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படவில்லை என்றுதான் பொருள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.